நேர்த்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ செய்தி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை எண்ணி நினைப்பாரேயானால் நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்தையும் பலுகி பெருக செய்வார். உங்கள் முயற்சியை தாண்டி ஏதோ ஒன்று நடக்கிறது என்றால் அது இறைவனின் விருப்பம். அந்த இறைவனின் விருப்பம் இல்லாமல் உங்கள் முயற்சியை தாண்டி எதுவுமே நடக்காது என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். சில நேரங்களில் நம் முடிவுகள் புதிய வாழ்க்கையின் தொடக்கமாக கூட இருக்கலாம். என்னை பார்த்து சிலர் சொல்லுவாங்க, பிரதர், நான் எவ்வளவோ முடிவெடுத்த பிரதர், எவ்வளவோ பிரயாசப்பட்டேன், ஒன்றுமே நடக்கலை. அப்பொழுது நான் சொல்வதுண்டு, நீங்கள் ஆண்டவருக்கு உங்களை முழுவதுமாக அர்ப்பணித்து பாருங்களேன், என்ன நடக்கிறது என்று. அவர்கள் அர்ப்பணித்து ஆண்டவரிடம் தங்களை முழுமையாய் ஒப்பு கொடுத்து பின்பு பார்த்த பொழுது அவர்கள் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடந்ததை அவர்கள் கூற நான் கேட்டிருக்கிறேன். இரண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது. ஒரு மனுஷன் தேவனுடைய மனுஷனுக்கு, அதாவது எலிசாவுக்கு, தேவனுடைய மனுஷனுக்கு முதற் பலனான வார் கோதுமையின் இருபது அப்பங்களை தாழ் கதிர்களையும் கொண்டு வந்து கொடுத்தான். அப்பொழுது இந்த எலிசா என்ன சொல்றார்னா, ஜனங்களுக்கு சாப்பிட கொடுங்கள் என்று சொல்கிறார். நல்லா கவனிங்க, ஒரு மனுஷன் எலிசா என்கிற தேவ மனிதனுக்கு இருபது வார் கோதுமையினால ஆன அப்பங்களை சுட்டு கொண்டு வருகிறார், தாழ் கதிர்களையும் கொண்டு வருகிறார். அதை பார்த்த உடனே இவர் சொல்றாரு, எல்லாருக்கும் கொடுங்க சாப்பிட்டணும். இதை பார்க்கும் பொழுது அங்கு நிறைய பேர் அவரை சந்தித்திருக்கிறார்கள், பசித்திருக்கிறார்கள் என்று அவருக்கு தெரிகிறது, எலிசாவுக்கு தெரிகிறது. இந்த எலிசா தேவ மனிதன் என்று ஏன் சொல்லுகிறார்கள் என்றால், தேவனுடைய சித்தத்தை அவர் கடைபிடித்து நடப்பித்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே தேவ மனிதர் என்று அவர் சொல்லப்படுகிறார். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, அதே இரண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனத்தில் அந்த இருபது அப்பங்களை கொண்டு எப்படி நான் நூற்று நூற்றுக்கணக்கான பேருக்கு கொடுப்பேன் என்று அந்த வேலைக்காரனுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. பணிவிடைக்காரன் இந்த தாள் நூறு பேருக்கு வைப்பது எப்படி? இந்த தாள் கொடுத்த தாள் இல்லையா, அந்த தாள் கதிர்களையும் இருபது அப்பங்களையும் நூறு பேருக்கு வைப்பது எப்படி என்றான். அதற்கு எலிசா சொல்றார், ஜனங்களுக்கு சாப்பிடக் கொடு என்றான். சாப்பிட்ட பிறகு இன்னும் மீதி உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறான் என்றான். நல்லா கவனிச்சு பாருங்க. இருபது அப்போ அந்த தாள் கதிர்களை நீ கொடு, அவங்க சாப்பிட்டோம், சாப்பிட்ட பிறகு மீதி இருக்கும் என்று சொல்லுகிறார். இதை நீங்கள் சற்று சிந்தித்து பார்க்கும் பொழுது அவன் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லுகிறான். அவன் வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தரின் வார்த்தையாய் அவன் இங்கு முன்னுரைக்கிறான். இதை மத்தேயு சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் இப்படியாக ஒரு நிகழ்வு. ஒரு சிறிய பையனிடம் ஐந்து அப்பமும் இரண்டு மீனும் கிடைக்கப் பெறுகிறது. ஆண்டவர் கேட்கிறார், உங்ககிட்ட ஏதாவது இருக்கா? அப்போ கேட்குறாங்க, ஆண்டவரே நூற்றுக்கணக்கான தினாரியமாகும் இவர்களுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்றார், உங்ககிட்ட யார்கிட்டயாவது இருக்கா? அவர் சிறிய பையன், அவனுக்குன்னு அவங்க அம்மா செஞ்சு கொடுத்த அஞ்சு பிரெட்டு, இங்கிலீஷில் அழகாக இருக்குது, அஞ்சு அப்பன்னு சொல்கிறோம், five loaves of bread and two fish, ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீனையும் அவன் கொண்டு வந்து கொடுக்கிறான். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் கொண்டு வந்து எலிசாவிடம் கொடுக்கிறான். இங்கு ஒரு வாலிபன் சின்ன பையன் கொண்டு வந்து கொடுக்கிறான். அவர்கள் இது தேவனுக்கும் தேவனுடைய மனுஷனுக்கும் கொடுக்கிறார்கள். பணத்தை இல்லை, நல்லா கவனிச்சு பாருங்க, பணத்தை இல்லை, உண்பதற்கு மக்கள் பசியாயிருக்கிறார்கள் என்று கொடுக்கிறார்கள். என்ன ஆயிற்று என்று பார்த்தீர்களே ஆனால், இங்கு இன்னமும் மீதி உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லுகிறார்.
இங்கே பார்த்தீங்கன்னா மத்தேயு பதினாலு இருபதுக்கு அப்புறம் பாருங்க, பன்னிரண்டு கூடைகள் நிறைய broken pieces were left. அதாவது அந்த அப்ப பிட்டு, அந்த பிரெட்டை பிட்டு, மீனை பிட்டு கொடுக்கும் பொழுது பன்னெண்டு கூடைகளில் மீதம் இருந்ததாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் முன்னால் செய்த அற்புதங்கள் அங்கு தெரிகிறது. இங்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ராஜாக்கள் நாலு நாற்பத்தி நாலுல கர்த்தருடைய வார்த்தையின்படியே அவர்கள் சாப்பிட்டு மீதி இருந்தது என்று சொல்கிறார். கர்த்தருடைய வார்த்தை உண்மையிலே பொய் பேசாது, அது உண்மையான வார்த்தை. ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் அபிரகாமையும் அவன் சந்ததியும் ஆண்டவர் ஆசிர்வதிக்கிறார். நீங்களும் நானும் அபிரகாமின் சந்ததியா இருப்போமே ஆனால் உங்களையும் என்னையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆசிர்வதித்திருக்கிறார் என்பது உண்மையானால் அது நிச்சயமாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கை உங்களுக்கும் எனக்கும் இருக்க வேண்டும். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, அங்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரத்தில் அவன் மனதார கொடுத்தான். இருபது அப்பத்தையும் கதிர்த்தாள்களையும் கொடுத்தான். புதிய ஏற்பாட்டில் மத்தேயு பதினாலாம் அதிகாரத்தில் அந்த சிறு பையன் ஏதாவது இருக்கான்னு சொல்கிறப்ப என்கிட்ட எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்த அஞ்சு அப்பமும் five loaves of bread and two fish, இரண்டு மீன்களும் இருக்கிறது, இந்தாங்கன்னு கொடுக்குறான். நீங்கள் ஆண்டவருக்கு என்ன கொடுத்தீங்க? ஆண்டவர் உங்ககிட்ட காசு கேட்கிறாரா? நான் பசியாய் இருந்தேன், உணவு கொடுத்தாயா? நான் தாகமாய் இருந்தேன், தண்ணீர் கொடுத்தாயா? ஆடையின்றி இருந்தேன், ஆடை கொடுத்தாயா? சிறையில் இருந்தேன், என்னை காண வந்தாயா என்றுதானே உங்களையும் என்னையும் பார்த்து கேட்டார். அந்த இயேசு கடைசியாக உங்களிடத்தில் சொன்ன வார்த்தை என்ன? உலகெங்கும் போய் சுவிசேஷத்தை அறிவியுங்கள். அறிவிக்கிறீர்களா? சற்று சிந்தித்து பாருங்களேன். அறிவிக்கின்ற சுவிசேஷத்தை பிறருக்கு பகிர்கிறீர்களா? சிந்தித்து பாருங்களேன். அறிவிக்கின்ற சுவிசேஷங்களை லைக் பண்றீங்களா? சிந்தித்து பாருங்களேன். அறிவிக்கின்ற சுவிசேஷத்தை சப்ஸ்கிரைப் பண்றீங்களா? சிந்தித்து பாருங்களேன். அப்படி நீங்க எதுவுமே ஆண்டவருக்கு கொடுக்காத பொழுது ஆண்டவர் உங்களுக்கு என்ன கொடுப்பார்? சிந்தித்து பாருங்களேன். எனக்கு பிரியமான என் அன்பு அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, இன்றைக்கு சொன்ன வேத வசனம், அவன் முழுமையாக ஆண்டவருக்கு தன்னை அர்ப்பணம் செய்த காரணத்தினாலே அங்கு இருபது நூறு பேருக்கு பலுகி பெருகி கொடுக்கப்பட்டு மீதி இருந்தது.
இந்த புதிய ஏற்பாட்டிலே மத்தேயு பதினாலு பதினேழிலே ஐந்து அப்பமும் இரண்டு மீனும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு பரிமாறப்பட்டு மீதி பன்னிரண்டு கூடையில் சேர்த்து வைக்கப்பட்டது. ஆசிர்வாதமான உணவு துகள்கள். நீங்களும் நானும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை, உண்மையான ஜீவனுள்ள வார்த்தையை நம்பி அந்த வார்த்தையின்படி நாம் கடைபிடித்து செயல்படுவோமே ஆனால் செயல்படுவோமே ஆனால் அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையிலே என் வாழ்க்கையிலே ஜீவனை கொடுக்கும். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம் இவ்வாறு சொல்கிறது: அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனம் இருக்கும், அது வெறுமையாய் என்னிடம் திரும்பாமல் நான் விரும்புகிறதை செய்து நான் அனுப்பின காரியம் வாய்க்கும் என்று தேவன் சொல்ல இருக்கிறார். இன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். நீ ஆசீர்வாதமாயிருப்பாய், நீ நோயின்றி இருப்பாய், நீ கடன் தொல்லையின்றி இருப்பாய், நீ வீடு கட்டுகிற வீடு நன்றாய் கட்டப்படும், உன் மகன் மகளுக்கு திருமணம் நன்றாய் நடக்கும், உன் வீட்டில் உள்ள எல்லா நோய் நோக்காடுகளும் நீங்கும், அந்தகார சக்தி சாத்தான் உன் வீட்டிற்குள் பிரவேசிக்க அஞ்சுவான். எப்பொழுது என்றால் நீ எனக்கு செவிசாய்த்து நான் சொல்லின காரியங்களை நீ செய்யும் பொழுது என்று ஒரே ஒரு கண்டிஷன். அந்த எலிசா யாருக்குமே பயப்படலங்க. அவர் ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே செய்த காரணத்தினால் அவர் தேவ மனுஷன் என்று எடுத்து சொல்லப்பட்டார். அந்த எலிசா பாருங்க, இந்த வார்கோதுமையினான அப்பங்களையும் அந்த தாள் கதிர்களையும் கொடுக்க பொழுது அவர் தனக்குன்னு வச்சுக்கலங்க, எல்லாரும் சாப்பிட்டோன்னு கொடுத்தாருங்க. அவர் தாங்க ஊழியக்காரர், பெரிய ஊழியக்காரர். இன்று யாருங்க தரா? எந்த ஊழியக்காரங்க தரா? எனக்கே யாராவது ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்தா அந்த ஒரு லட்சத்தை எடுத்து எல்லாரும் சாப்பிடுங்க நான் கொடுப்பேனா? நான் கொடுப்பேன். ஆனால் மற்றவங்க கொடுக்குறாங்களா? சிந்தித்து பாருங்களேன். அதனால தான் நான் காணிக்க வேணாம் வேணான்னு சொல்கிறது. எனக்கு வேண்டாம். ஆண்டவர் எனக்கு மூன்று வேளை சாப்பாடு நல்லா கொடுக்குறாரு, இருக்கிற இடத்த கொடுத்துருக்கிறாரு, எனக்கு அது போதும் என்கின்ற திருப்தி இருக்கிறது. ஆனால் இன்று என்ன நடக்கிறது? யார் என்ன கொடுக்கிறார்கள்? சிந்தித்து பாருங்கள்.
கொடு, உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் ஆண்டவருக்கு உங்கள் நேரத்தை கொடுங்கள். ஆண்டவருடைய வார்த்தையை பிறர் பிறருக்கு பகிர உங்கள் நேரத்தை கொடுங்கள். ஆண்டவருடைய வார்த்தையை பற்றி பிறருக்கு பேசுங்கள். ஆண்டவரை வார்த்தையை போதிக்கிற காரணத்தின் நிமித்தம் மக்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ளட்டும். அப்படி செய்வது ஆண்டவருக்கு பிரியமாயிருக்கும். அவ்வாறு செய்வீர்களே ஆனால் ஆண்டவர் உங்களை பலுகி பெருக செய்வார். ஆசிர்வாதத்தினால் உங்கள் எல்லைகளை பெரிதாக்குவார். உங்கள் வீட்டை ஆசிர்வதிப்பார். விஜயகுமார், உங்கள் ரெண்டு மகளுக்கும் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். உங்கள் மனைவியின் சுகவீனங்களை எடுத்து போட விரும்புகிறார். எப்பொழுது என்றால் உங்கள் குடும்பம், உங்கள் மாமியார் முழுவதுமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு அர்ப்பணிப்பு செய்து முழுமையாய் ஒப்பு கொடுப்பார்களேயானால், அந்த தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவார்களேயானால் உங்கள் வீட்டில் அற்புதம் நடக்கும். ரோஸ்லின், ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிக்க விரும்புகிறார். நீங்கள் எதையெல்லாம் இழந்தீங்களோ அதையெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு திரும்ப கொடுக்க விரும்புகிறார். எப்பொழுது என்றால் ஆண்டவருடைய வார்த்தையை முழுமையாய் ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடப்பீர்களே ஆனால் நீங்கள் அதிசயங்களை காண்பீர்கள். கவிதா, ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு முழுமையாய் கீழ்ப்படியுங்கள், செவி சாயுங்கள், அவர் சொல்வதை போன்று செய்யுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பார். சோஃபி மார்த்தா, கர்த்தர் உங்களை ஆசிர்வதிக்கின்றார். கர்த்தரின் தொடுதல் உங்கள் அருகில் வருகிறது. அந்த தொடுதல் உங்கள் அருகில் வந்தாலும் தொட முடியாமல் இருக்கிறது. தொட்டுவிட்டால் நீங்கள் அதிசயங்களை காண்பீர்கள். தொடுவதற்கு தடைகளை நீக்கி போடுங்கள். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். ஏர்லி ஸ்டார் என்ற சகோதரி ஆண்டவர் ஆசிர்வதிக்கிறார். பிலோமினா என்ற சகோதரி ஆண்டவர் ஆசிர்வதிக்கிறார். மேரி என்கிற சகோதரி ஆண்டவர் ஆசிர்வதிக்கிறார். இப்படியாக நிறைய பேர் ஆண்டவர் ஆசிர்வதிக்க காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் ஆண்டவரை நேசியுங்கள். எலிசாவை போன்று மாறுங்கள். அந்த வாலிபனை போன்று எனக்கு என்று வைத்து கொள்ளாமல் பிறர் அனுபவிக்கட்டும் என்று கொடுத்து பாருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பார். God bless you all. நீங்களும் நல்லா இருப்பீங்க. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. ஆமென்.